ஓம் சாந்தி. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் எப்பொழுதும் பரமாத்மாவின் அன்பில் மூழ்கியிருக்க வேண்டும். அன்பு இல்லாமல் நம்முடைய யோகம் வெற்றியடையாது. இரண்டு சக்திகளும் கண்டிப்பாக தேவை. ஆத்மா பரமாத்மாவிடம் அன்பு கொள்ள வேண்டும். இது தேகத்தினுடைய அன்பு அல்ல. பகவான் தேகதாரி அல்ல. தேகத்தின் மீது அன்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு பலர் தேகத்தின் மீது அன்பு கொள்கின்றார்கள். நாம் தேகத்தின் மீது அன்பு கொண்டவர்களின் சரித்திரத்தையும் கதைகளையும் கேட்டிருக்கின்றோம். அவர்களுடைய பிரபாவம் தேகத்தின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தி அன்பை உண்டாக்குகின்றது. பக்தியில் இறைவன் மீது அன்பு கொள்கின்றார்கள். அவர்களுடைய முகத்தில் பொலிவு ஏற்படுகின்றது. தேவதைகளின் முகத்திலும் தெய்வீக அன்பும் பொலிவும் தெரிகின்றது. ஆனால் பரமாத்மாவை இந்த கண்களால் பார்க்க முடியாது. கண்ணில் தெரியாதவரிடம் அன்பு கொள்ள வேண்டும். இதற்காக நம் மீது நாம் அன்பு கொள்ள வேண்டும். சரீரத்தின் மீது மனிதர்களின் அன்பு உண்டாகின்றது. சரீரம் ஆத்மாவின் மிகவும் அன்பான பொருளாகும். ஆத்மா சரீரத்தின் மூலமாகத்தான் வாழ்க்கையை வாழ்கின்றது. இந்த தேகத்தின் மூலமாக தகுதிகளை உருவாக்கிக் கொள்கின்றது. இந்த தேகத்தின் மூலம்தான் ஆத்மா சுகத்தை அனுபவம் செய்கின்றது, முன்னேறி செல்கின்றது. எவ்வளவு இந்த சரீரத்தை நாம் உபயோகம் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சரீரத்தின் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் இந்த தேகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்வோம். பகவானின் உண்மையான கட்டளை என்னவென்றால், என்னிடமிருந்து அனைத்தையும் நீ அடைய வேண்டும் என்று கூறுகின்றார். இதுவே அவருடைய விருப்பமாகும். இந்த தேகத்திலிருந்து விலகியிரு. இந்த தேகம்தான் மிகவும் நமக்கு விலை மதிப்பு வாய்ந்தது. தேகத்திற்கு மிகுந்த மகத்துவம் இருக்கின்றது. தேகமின்றி பரமாத்மாவை ஒருபொழுதும் நீங்கள் சந்திக்க முடியாது. தேகத்தை அவமரியாதை செய்துவிட வேண்டும் என்பது கிடையாது. உணவு உட்கொள்ளக்கூடாது, உறங்கக்கூடாது என்று இருக்கக்கூடாது. இதன் மீது முழு கவனத்தை செலுத்த வேண்டும். இதை பராமரிக்க வேண்டும். இதன் மீது அன்பையும் செலுத்த வேண்டும். தேகபானத்தை கொண்டு வரும் அளவிற்கு அன்பு செலுத்தக்கூடாது. நம்முடைய தேகமும் நம்மை கவர்ந்துவிடக்கூடாது, நம்மை கவர்ந்திழுக்கவும் கூடாது. இதன் மூலம் அதிக கஷ்டத்தை அனுபவம் செய்ய வேண்டி வரும். ஏனென்றால் விகாரங்கள் அதிகரித்துவிடும். விகாரத்தின் மீது மோகம் ஏற்பட்டுவிடும். தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். விகாரம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். ஆகவே சுயம் பகவான் கூறுகின்றார், தேகத்தின் பாவனையை, தேகத்தினுடைய கவர்ச்சியை, தேகத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய மோகத்தை சற்று விலக்கிவிடுங்கள்.
அனைத்தையும் விடுவித்துக் கொண்டே செல்லுங்கள். ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருங்கள். எந்த அளவிற்கு ஆத்மீக சொரூபத்தில் ஸ்திரமாக இருக்கின்றீர்களோ, தேகத்திலிருந்து விலகி இருக்கின்றீர்களோ, அந்த அளவிற்கு பரமாத்மாவின் அன்பு மிகவும் நமக்கு பிடித்திருக்கும். அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே செல்லும். அவரை கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் அவர் நம்மை கவர்ந்திழுப்பார். அவரை தெய்வீக கண்கள் மூலமாக பார்க்க முடியும். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் அவருடன் இருக்க முடியும். அவர் ஜோதியாக இருந்தாலும் சத்தியம் சிவம் சுந்தரமாக இருக்கின்றார். வாருங்கள், நம்மை நாம் சோதனை செய்வோம். நம்முடைய அன்பு தேகத்தின் மீது இருக்கின்றதா? உலகிய பொருட்கள் வஸ்து வைபவங்கள் மீது இருக்கின்றதா? அல்லது ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் மீது அன்பு இருக்கின்றதா? நம் மீது அன்பு இருக்கின்றதா? பகவானிடம் அன்பு இருக்கின்றதா? ஒரு பரமாத்மாவிடம் முழுமையான அன்பு இருக்க வேண்டும். புத்தி இங்கும் அங்கும் அலைந்தால் பரமாத்மாவின் சுகத்தை ஒரு பொழுதும் முழுமையாக அனுபவம் செய்ய முடியாது. அவரிடமிருந்து புத்தி விலகிவிடும். ராஜயோகத்தின் சூட்சுமமான விதி இதுவே ஆகும். நாம் உலகிய பொருட்கள் மீது அன்பை விலக்கிக் கொண்டே செல்வோம். எந்த பொருள் நம்மிடம் இருக்கின்றதோ அதன் மீது அன்பு கண்டிப்பாக நமக்கு உருவாகிவிடும். அன்பு செலுத்தவும் வேண்டும். உங்களிடம் அழகான கார் இருக்கலாம், அழகான ஆடை இருக்கலாம், அழகான கடிகாரம் இருக்கலாம், அல்லது ஷூ செப்பல் இருக்கலாம். இது கண்களில் தெரியக்கூடிய விஷயமாகும். இதை பாதுகாக்க வேண்டும். இதன் மீதும் அன்பு கொள்ள வேண்டும். அதை சுத்தம் செய்ய வேண்டி இருக்கின்றது. அதை துவைக்க வேண்டி வரும். அன்பு வைக்கக்கூடாது என்றால் அதை பாதுகாப்பு செய்யாமல் இருப்பது என்று அர்த்தமல்ல. அதை பாதுகாக்க வேண்டும், சுத்தமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பாதுகாப்பு கொடுக்காமல் வெளியில் வீசிவிடக் கூடாது. இதனுடைய அர்த்தம் அதுவல்ல. உணவின் மீதும் நமக்கு அன்பு உருவாகின்றது. மிகவும் அன்பாக உணவை உட்கொள்ள வேண்டும். ஆனால் விலகி இருந்து அனைத்து காரியங்களையும் செய்யுங்கள். வாருங்கள், இந்த கலையை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டே செல்வோம். பகவானின் அன்பில் மூழ்கிவிடுங்கள். அவரிடமிருந்து அனைத்தையும் பலனாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தை அதிகரியுங்கள். ஒருவரிடம் அன்பு வைத்து ஒருவரிடம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஸ்திதி வியக்தத்திலிருந்து அவ்யக்த நிலையை அடைந்துவிடும். ஒருவர் மீது முழுமையாக அன்பு கொள்ளும் பொழுது அனைத்திலிருந்தும் புத்தி விலகிவிடும். ஒருவரின் அன்பு அனைத்து சுகங்களையும் கொடுக்கும். ஓம் சாந்தி.